ரேங்கிங் டாஸ்க்கு உண்டான மரியாதை அப்படிங்கிறதே சுத்தமாக போயிடுச்சு. கடந்த கால சீசன்லாம் ரேங்கிங் டாஸ்க் அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு ஃபயராக இருக்கும் தெரியுமா? முக்கியமாக சீசன் ஆறில் அந்த ரேங்கிங் டாஸ்க் வரைக்கும் கேம் அப்படிங்கிறது வந்து சூடு பிடிக்கவே இல்லை. அந்த ரேங்கிங் டாஸ்க் அதுக்கப்புறமா தான் விக்ரமன் வர்சஸ் அசீம் அப்படிங்கிற ஒரு ஃபைட்டு கிரியேட் ஆகும். போன சீசனில் இந்த ரேங்கிங் பண்ணும்பொழுது மிகப்பெரிய சர்ச்சை இருந்து நைட்டு வரைக்கும் எல்லாரும் நிற்பாங்க. நான் இந்த இடத்த விட்டு கொடுக்க மாட்டேன், நான் இந்த இடத்துக்கு டிசர்வ்டு இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இந்த சீசனில் கேவலமான மகா கேவலமான கண்டஸ்டண்ட்டை கூட்டிகிட்டு வந்து இதுங்களுக்கு வந்து எப்படி கேம் ஆடணும்னு தெரியல. ஆக்சுவலாக அந்த ரேங்கிங் டாஸ்க் கொடுக்கும் பொழுது இந்த சீசனுமே வந்து இப்போ இது வரைக்கும் போட்ட அந்த ரேங்கிங் டாஸ்க் வரைக்கும் யாருமே அவங்க நிற்கிற இடத்துல வந்து கரெக்டான தகுதியான ஆள் அப்படிங்கிறது வந்து நிற்கல. கடைசி ஒரு மூணு இடம் வேணா நான் ஒத்துக்குவேன். நம்ம பார்வதி மற்றும் நம்ம இவர் fj மற்றும் வாட்டர்மெலான் இவங்க நிற்கிறது வந்து எனக்கு ஓகே தான், டிசர்வ்டு தான். பட் ஆனால் அந்த ஃபர்ஸ்ட் அஞ்சு பேர் வந்து எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் டிசர்வ் கிடையாது நண்பர்களே. ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி சபரி, கெமி, சுபிக்ஷா, viyana இவங்கெல்லாம் வந்து டாப் ஃபைவ்ல பிளேஸில் நிற்கிறதுக்கான சுத்தமான தகுதியே இல்லை. அதில் வந்து prajin உம் நிற்கிறாரு. ஸோ இவங்களுக்கு வந்து டாப் ஃபைவ்ல கொடுத்துட்டு கடைசி மூணு இடத்துல இருக்கிறவங்களுக்கு வந்து ஓகே, அது கூட அக்செப்டட்னு வச்சுக்கோங்களேன். நடுவில் இருக்கிற சில பேர் வந்து நல்லா கேம் ஆடி அவங்களுக்கான அங்கீகாரம் ஆடி வந்து கிடைக்கப்படலை. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன பண்ணியிருக்கணும்? நான் இந்த இடத்துக்கு தகுதியான ஆள் இல்லை. ஆக்சுவலாக ப்ரோமோ ரெண்டு ரிலீஸ் ஆகும்போது ப்ரோமோ மூணுல வந்து இந்த ஃபைட்டை கொண்டு வராங்கன்னு பார்த்தா எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க. ஒத்துக்கிட்டு ஜெயிலுக்கு போகிறாங்க. அந்த மாதிரி ஒரு நிலைமை தான் ஏற்பட்டிருக்கு. ஒன்றும் நண்பர்களே, ப்ரோமோ மூணு அப்படி வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ப்ரோமோ மூணுல நம்மளோட பாரு மற்றும் fj மற்றும் வாட்டர்மெலான் இவர்களை வந்து தூக்கி ஜெயிலில் அடைக்கிறார்கள். அப்படி என்ன நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி ப்ரோமோ ரெண்டுல வந்த மாதிரி அமைதி சிகரங்களாக இருக்கக்கூடிய கனியக்கா, விக்கல்ஸ் விக்ரம், அமித் இவங்க மூணு பேரே வந்து யாரு சிறந்த பிளேயர்ஸ் அப்படின்னு சொல்லி தேர்ந்தெடுக்குன்னு சொல்லி சொன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்கள மாதிரியே புனிதர்களாக இருக்கக்கூடியவர்களை தான் வந்து டாப் ஃபைவ்ல நிப்பாட்டுவாங்க. அந்த மாதிரி தான் டாப் ஃபைவ்ல சபரி, மனசாத்துட்டு சொல்லு சபரிலாம் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்க தகுதியான்னு சொல்லி, ரெண்டாவது வந்து நம்ம சுபிக்ஷா என்ன பண்ணிக்கிட்டு இருக்குனே தெரியல, அந்த பொண்ணு எங்க இருக்குன்னே தெரியல. அதுக்கப்புறம் வந்து நம்மளோட இவங்க கெமி, அதுக்கப்புறம் viyana, prajin, என்ன தகுதி, என்ன தகுதியின் அடிப்படையில் எப்படா நிப்பாட்டுறீங்க? ஸோ இதுதான் நடந்திருக்கு. ஸோ அதில் வந்து என்ன ப்ரோமோவில் காமிக்கிறாங்கன்னா, ஃபர்ஸ்ட் திவ்யா கேட்குறாங்க, நியாயப்படி நீங்க வந்து ஒரு இதை போடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்களை பாஸ் வந்து தேர்ந்தெடுக்க சொன்னார். இதுவே நீங்க வந்து உள்ள டாஸ்குள்ள இருந்ததுன்னா நீங்களே எந்த இடத்துல இருப்பீங்க அப்படிங்கிறது நினைச்சு பார்த்துங்க, அது வேற விஷயம். திவ்யா சொன்ன விஷயம் வந்து கரெக்ட் தான். நியாயப்படி இப்போ சொல்லுவாங்கன்னு பார்த்தா இதுலையுமே ஒரு குரூப்பிசம், ஃபேவரட்டிசம் அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்கு. ரெண்டாவது நம்ம பார்வதி என்ன சொல்றாங்கன்னா, கத்துல அப்படிங்கிறதுக்காக அவங்களை முன்னாடி நிற்க வைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இந்த விஷயத்த நான் ஒரு சைடு பார்க்கும்போது அக்செப்ட் பண்ணுவேன். கத்துலங்கிறதுக்காக அவங்களுக்கு டாப் ஃபைவ் கொடுக்கறது வந்து தப்பு தான். பட் ஆனால் அதுக்காக கத்திக்கிட்டே இருக்கிறது தப்பு தான். எப்படி பேச வேண்டிய இடத்துல பேசணும், கத்த வேண்டிய இடத்துல கத்தணும், கேள்வி கேட்க வேண்டிய இடத்துல கேள்வி கேட்கணுமே தவிர எல்லா இடத்துலையும் நாய் மாதிரி குலைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பார்வதிக்கு நம்ம சொல்லிக்கிறோம். ஸோ அதுக்கப்புறமா தர்பீஸ் தர்பீஸை பற்றி நான் என்னங்க சொல்கிறது, புலம்பிகிட்டு இருக்கான் போயிட்டு பிரச்சனை. கிண்டல் பண்ணுறவங்க, புரணி பேசுகிறவங்க, பாடி ஷேம் பண்ணுறவங்க, இவங்கெல்லாம் டாப் ஃபைவ்ல நிப்பாட்ட வச்சிருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து அந்த இடம் வந்து தகுதியான இடமா, நாங்களாம் வந்து இல்லையா, இவங்களாம் குருப்பிசம் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொன்ன உடனே, டேய் போடா மூடிட்டு போடா அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்கிறான். ஆ மொத்தம் மூணு பேரை, அதாவது வந்து எல்லா வாரமும் என்ன பண்ணுவாங்க, ஒஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு டாப் ரெண்டு பேரை மட்டும் யார் யார் ஒஸ்ட் பர்ஃபார்மர் வரோம் அவங்கள வந்து ஜெயிலில் தூக்கி போடுவாங்க. இந்த டைம் அதை டிஃப்ரெண்ட்டாக ரேங்கிங் அடிப்படையில் வரிசைப்படுத்தி யார் டாப் த்ரீல லாஸ்ட் மூணு பேர் இருக்காங்களோ அவங்கள தூக்கி போடுறாங்க. இதில் என்ன கொடுமைன்னா, பார்வதியும் தர்பீஸும் ஒரு கேங்கு, சம்மந்தமே இல்லாத ஆப்போசிட் கேங்கு, ரெண்டு பேருக்கே பிடிக்காத எம்ஜே உள்ள போட்டுருக்காங்க. உள்ள ரெண்டு பேரும் அடிச்சு கடிச்சு வச்சுக்காம இருந்தா சரி, அப்படிதான் போயிட்டு இருக்கு. இதை பத்தி கருத்து என்னங்கிறத நீங்க சொல்லுங்க. அதுக்கு முன்னாடி எனக்கு இந்த விஷயம் வந்து சுத்தமா புரியல நண்பர்களே. முதல்ல உங்களுக்கு கேம் புரியுதா புரியலையா என்னங்கிறது தெரியல. சரி ஓகே, இவங்க வரிசைப்படுத்துனாங்க. எல்லா சீசன்லையுமே வந்து கரெக்டாக வரிசைப்படுத்த மாட்டாங்க, அவங்கவுங்களுக்கு யார் ஃபேவரோ அப்படி போய் நின்னுப்பாங்க. இந்த டைம் ஒருத்தவங்கள்ட்ட கொடுக்கும்பொழுது கொஞ்சமாச்சும் யோசிக்க வேணாம். ஒருவேளை விக்கல் விக்ரமோ கனியோ அமித்தோ இந்த லிஸ்ட்ல இருந்தாங்கன்னா இவங்களாம் வந்து கடைசி இடத்துல தான் இருந்திருப்பாங்க. ஒன்றும் பெருசாக பண்ணலை. அப்படிதான் பண்ணாத ஆட்களை முன்னாடி இருக்க வச்சுட்டு கானா வினோத்தில் பதினோராவது இடங்க. கானா வினோத் என்ன பண்ணலை? ஓப்பனாக சொன்னா இது வரைக்கும் இந்த ஷோ வந்து கொஞ்சமாச்சும் என்டர்டைன்மெண்ட்டாக, நான் வந்து ஃபுல் என்டர்டைன்மெண்ட்டு நல்லா சூப்பராக இருக்கலாம் சொல்ல மாட்டேன், கொஞ்சமாட்டு என்டர்டைன்மெண்ட்டாக லைட்டாக கொஞ்சம் பார்க்குற மாதிரி இருக்குன்னா அதுக்கு கானா வினோத் ஒரு மிக மிக முக்கியமான ஒரு காரணம். அவர் பதினோராவது பிளேஸ் தான். நம்ம எல்லா இடத்துலையுமே போயிட்டு பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு எல்லா இடத்துலையுமே புனிதராக இருக்கக்கூடிய சபரி ஃபர்ஸ்ட் பிளேஸ் தான். இதெல்லாம் எந்த வகையில் நியாயம்? எப்படி அக்செப்ட் பண்ண முடியும் இந்த விஷயம்? கடைசி மூணு பிளேஸ் அக்செப்ட் பண்ணாங்க. ஒரு பைத்தியக்காரன் பார்த்தாலும் கத்திக்கிட்டே இருப்பான். யார்? எஃப்ஜே தான். என்ன பேசுங்க பாருங்க, லைவை பார்க்க முடியல, அவன் வாய்ஸ் தான் ஃபுல்லாக கேட்குது. லொல் லொல்லு இவனு குலைக்கிறான், அந்த சைடு தர்பீஸ் குலைக்குது, இவனு குலைக்கிறான், தர்பீஸ் குலைக்குது. ஆக்சுவலாக இவனு ரெண்டு பேரும் வந்து அப்படி அடிச்சுக்கிறானுங்க. கானா வினோத் வெர்சஸ் தர்பீஸ்ன்னு போன காலம் போய் இப்போ தர்பீஸ் எஃப்ஜே அப்படிங்கிற மாதிரி வந்து சண்டை போயிட்டு இருக்கு. இடையில பார்வதி வேற, சொம்பு வேற, இப்படி போயிட்டு இருக்க நிலைமையில இந்த ரேங்கிங் டாஸ்க் அப்படிங்கிறத வந்து குழி தோண்டி புதைச்சிட்டானுங்க நண்பர்களே. ப்ரோமோ த்ரீல காட்டப்பட்ட விஷயங்கள் வந்து இதுதான். இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்னு வந்து கமெண்ட் பாக்ஸில் போட்டு விடுங்க. பார்வதி வந்து வழக்கம் போல நான் ஜெயிலுக்கு போகிறேன் ஜெயிலுக்கு போகிறேன் ஜெயிலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமையாக போகிறாங்க மேடம். என்னமோ பெரிய வந்து பாகிஸ்தான் பார்டரில் வந்து போருக்கு போகிறாங்க, ஜெயிலுக்கு போகிறாங்கிறதே ஒரு கேவலம், அதை வேற பெருமையாக கத்திட்டு போகிறாங்க. உள்ளே போயிட்டு நம்ம தர்பீஸ் ஆரம்பிச்சிட்டான். மக்களே, இவங்க சொல்கிறதெல்லாம் நம்பாதீங்க, இவங்களாம் குருப்பிசம் பண்ணி போட்டிருக்காங்க, நாங்களாம் வந்து யார் யாரும் வந்து சண்டை போடாமல் இருந்தவங்க, இவங்களாம் பார்த்து போடுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். முதல்ல நீ பேசுறது ஒழுங்காக பேசுங்க தர்பீஸ் அவர்களே, அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து மக்கள்கிட்ட பேசலாம். நேற்று கேமரா அவங்கள வச்சு செஞ்சது பார்த்தீங்களா, அந்த மாதிரி வச்சு செய்யாமல் இருந்தால் சரி அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இதை பற்றிய கருத்து என்ன அப்படின்னு வந்து கமெண்ட் பாக்ஸில் போட்டு விடுங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த வீடியோ வந்து ஒரு லைக்கை போட்டு விடுங்க. நான் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிற அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ஏவி.